இன்றைய நாள் ஒஸ்லோவில் International Diplomatic Council of Tamil Eelam ஏற்பாடு செய்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் உயர்மட்ட குழுவுடன் இணைந்து நோர்வே அரசியல் ராஜதந்திரிகளுடன் உரையாடல் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இச்சந்திப்புகளின் போது அரசாங்கம் மற்றும் எதிர்க்கட்சி ஆகிய இரு தரப்புகளையும் சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் நோர்வே நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்திருந்தனர். இச்சந்திப்புகளில் என்பிபி ஜேவிபி அரசாங்கத்தின் நோக்கங்கள் குறித்து, குறிப்பாக பொறுப்புணர்வு, மனித உரிமைகள் மற்றும் பிடிஏ சட்டத்தை ரத்து செய்து அதற்கு மாற்றாக முன்மொழியப்பட்டுள்ள ஸ்ரீலங்காவை தீவிரவாதத்திலிருந்து பாதுகாக்கும் சட்டம் பிஎஸ்டிஏ தொடர்பான வரைவு குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. மேலும் சமாதான செயல்முறையின் போது நோர்வே வகித்த வரலாற்று பங்கை கருத்தில் கொண்டு எதிர்காலத்திலும் நோர்வே ஆற்ற வேண்டிய முக்கிய பங்கையும் வலியுறுத்தியிருந்தனர். ஈழத்தமிழர்களின் உரிமைகளுடன் ஒத்திசையும் வகையில் நோர்வே அரசியல் அறிஞர்களின் நிலைப்பாடு சர்வதேச பொறுப்புக்கூறலுக்கும் நடைமுறைகளுக்கும் ஆதரவு வழங்கவும், மேலும் ஸ்ரீலங்காவுடன் மேற்கொள்ளப்படும் இருதரப்பு ஒத்துழைப்பு மனித உரிமைகளுக்கு உட்பட்டதாக இருக்கவும் உறுதிப்படுத்தவும் இச்சந்திப்பின் நோக்கமாக அமைந்தது. இப்படியான சந்திப்புகளை தொடர்ந்தும் International Diplomatic Council of Tamil Eelam முன்னெடுக்கும் என்று தெரிவித்துள்ளனர். இதேவேளை இன்னும் பல சந்திப்புகள் நோர்வேயில் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதும் நோர்வே அரசின் வேண்டுதலுக்கு அமைய அது ரகசியம் பாதுகாக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர்.